நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதோட ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் ரொம்பவே நல்ல மியூசிக்கல் நாலேஜோடையும் தன்னுடைய இனிமையான குரல்னாலையும் ஒவ்வொரு வாரமும் சூப்பராக பாடி அசத்தி நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவார்டும் வாங்கி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் நம்ம Jeevitha. அவங்க இந்த வாரம் நடக்கிற யுவன் சங்கர் ராஜா ஹிட்ஸ் ரவுண்ட்ல நிறைய பேருக்கு ஆல் டைம் ஃபேவரட் சாங்கா இருக்க ஒரு அற்புதமான பாடலை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக செம்ம சூப்பரா பாடி அசத்தி எல்லாரையுமே கண்கலங்க வச்சு இந்த யுவன் ஹிட்ஸ் ரவுண்ட்ல வெற்றி பெற்று கோல்டன் ஷவரும் வாங்கி 4th ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்காங்க. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல தமிழ் சினிமால கிங் ஆஃப் மெலடியா இருக்க யுவன் சங்கர் ராஜா அவர்களை கொண்டாடுற வகையில இந்த வாரம் Yuvan Hits Round நடக்குது. இதுல 80கள்ல கொடிக்கட்டி பறந்த பாடல்களுக்கே பேர் போன நடிகரான MOHAN அவர்கள் சிறப்பு விருந்தினர் வந்து கலந்துக்கிறாரு. இந்த பிரம்மாண்டமான காம்படிட்டிவ் ரவுண்ட்ல நம்ம Super Singer 10 போட்டியாளர்கள் எல்லாருமே யுவன் சங்கர் ராஜாவோட மெகா ஹிட்டான பாடல்களை எடுத்து செம்ம சூப்பரா பாடி தேறிக்க விட்டுருக்காங்க. இதுல ஏற்கனவே நடந்த Ticket To Finale ரவுண்ட்ல Vignesh அவர்கள் முதல் ஃபைனலிஸ்டாவும், தேனிசை தென்றல் தேவா ரவுண்ட்ல வைஷ்ணவி செகண்ட் ஃபைனலிஸ்டாவும், நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச John Jerome அவர்கள் தேர்ட் ஃபைனலிஸ்டாவும் செலக்ட் ஆயிருந்தாங்க. இந்த நிலையில இந்த சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே நல்ல மியூசிக்கல் நாலேஜோடையும் தன்னுடைய இனிமையான குரல்னாலையும் ஒவ்வொரு வாரமும் செம்மையா பாடிய நம்ம Jeevitha அவர்கள் இந்த வாரம் நடக்கிற Yuvan Hits ரவுண்ட்ல செல்வராகவனுடைய 7G rainbow colony படத்துல நம்ம யுவன் சங்கர் ராஜாவோட இசையில ஸ்ரேயா கோஷல் அவர்கள் பாடிய நினைத்து நினைத்து பார்த்தால்ன்ற அற்புதமான பாடலை எடுத்து அதை செம்ம சூப்பரா அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சுட்டாங்க. இதை பார்த்து அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினரான MOHAN எல்லாருமே எழுந்து நின்று ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுத்து நம்ம Jeevitha அவர்களை பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து இதுல முக்கிய நடுவரா இருக்க அனுராதா ஸ்ரீராம் மேடம் மற்றும் சான்றோனன் ரெண்டு பேருமே எழுந்து வந்து நம்ம Jeevitha அவர்களை கட்டிப்பிடிச்சு கண்டிப்பா உன்னுடைய டேலண்ட்டுக்கு நீ என்னுடைய அடுத்த படத்துல பாடுற அந்த பாடலும் ரொம்ப பெரிய ஹிட் ஆகும்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அதை தொடர்ந்து சிறப்பு விருந்தினரா வந்திருந்த MOHAN அவர்கள் சொல்லும் போது, நான் இங்க இருந்து ஒரு ஆடியன்ஸா தான் உங்களுடைய பாடலை கேட்டேன். உங்களுடைய பாடலை கேட்கும் போது அதுல ஒரு ஜீவன் இருக்கு. அதுவும் அந்த பாடலை நீங்க கொண்டு போன விதத்தை பார்க்கும்போது உங்களுடைய டேலண்ட் அதுலயே தீருது. கண்டிப்பா ஃபைனலிஸ்ட் சேர் உங்களுக்கு தான் சொல்லி பாராட்டியிருந்தாரு. இதுல நம்ம Jeevitha அவர்கள் எல்லாராலுமே பாராட்ட பெற்று அதன் பிறகு கோல்டன் ஷவரும் வாங்கி இந்த சீசனுடைய 4th ஃபைனலிஸ்டாவும் செலக்ட் ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே டேலண்டடா அற்புதமா பாடிட்டு வர JEEVITHAவை பத்தியும் அவங்க இந்த Yuvan Hits ரவுண்ட்ல யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு சோகம் நிறைந்த பாடலை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்தி எல்லாரையுமே கண்கலங்க வச்சு ஸ்டாண்டிங் அவேஷன் வாங்கி 4th finalist ஆனதை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம Super Singer Season 10ல இப்ப இருக்க Top 10 திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.